வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், மாறுமா இந்த 4 ரயில்களின் பெட்டிகள் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மக்களுக்காக ஒரு வீடியோ நம்ம நிச்சயமாக போட்டாகணும். அது எந்தெந்த ரயில் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி, பழைய டிஎல்எஃப் கோச்சில் இயங்கக்கூடிய ரயில்களுக்கு பதிலாக இன்றைக்கி எல்ஹெச்பி கோச்சுகளோடு பல ரயில்கள் இயக்கப்படுகிறது. ஐசிஎஃப்ல தான் இந்த ரயில்கள் எல்லாம் தயாரிக்கப்படுகிறது, அது வேறு விஷயம். ஆனால் பழைய கோச்சுகளை மாற்றிவிட்டு புதிய கோச்சுகள் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ், நெல்லை எக்ஸ்பிரஸ், பாண்டியன் எக்ஸ்பிரஸ்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே மாறிடுச்சு புதிய எல்ஹெச்பி கோச். இந்த எல்ஹெச்பி கோச்சில் 72 இருக்கைகளுக்கு பதிலாக 80 இருக்கைகள் இருக்கும். அதே மாதிரி ஏசியில் 72 இருக்கைகள் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த ரயில்கள் நவீனமயமாக்கப்பட்ட ரயில்களாக இருக்கிறது. அப்படியே நகரும் போது எதுவுமே அசையாத அளவுக்கு எவ்வளோ வேகமாக போனாலும் ஸ்மூத்தாக போகும். அந்த வகையில் இந்த முக்கியமான 4 ரயில்களுக்குமே அந்த பெட்டிகள் மாற்ற வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. சமீபத்தில் செய்தித்தாள்களில் வந்த செய்தி என்ன அப்படின்னா, சென்னையிலிருந்து ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ரயிலாக இருந்தாலும், சென்னையிலிருந்து திருச்செந்தூர் சுற்றி போகக்கூடிய செந்தூர் எக்ஸ்பிரஸாக இருந்தாலும், சென்னையில் இருந்து கிட்டத்தட்ட பல்வேறு பகுதிகளுக்கு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் மன்னார்குடி போகிற ரயிலாக இருந்தாலும் சரி, பாண்டிச்சேரி போகக்கூடிய ரயிலாக இருந்தாலும் சரி, இந்த ரயில்கள் எல்லாம் பழைய ரயில் பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயிலில் பழைய பெட்டிகள் அப்படிங்கிறதுனால துருப்பிடித்த ஜன்னல்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த சீட்டெல்லாம் ரொம்ப தேஞ்சு போயிருக்கு. எங்களுக்கு எப்போ புது ரயில் பெட்டிகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து மக்கள் காத்திருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த 4 ரயில்களின் பெட்டிகளை எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்ற வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. இதை எப்போ ரயில்வே நிர்வாகம் கருத்தில் கொண்டு அதை மாற்றி அமைத்து தரப்போகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ரயில். இன்றைக்கி நீங்கள் சென்னையிலேருந்து திருச்செந்தூர் போகிற ட்ரெயினை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சீட்டு கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்காது. ஏன்னா அது ஆரம்பித்த கொஞ்சம் நேரத்திலே முடிஞ்சிடும். அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ரயில் விழுப்புரத்தில் இருந்து மெயின்லைன் வழியாக இயக்கக்கூடிய ரயில். அதே மாதிரி ராமேஸ்வரத்திற்கு அடுத்த மாதம் ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வட மாநில மக்களும் அதிக அளவில் பயன்படுத்தக்கூடிய ரயிலாக சென்னை ராமேஸ்வரம் ரயிலும் இருந்து கொண்டிருக்கிறது. குருவாயூர் எக்ஸ்பிரஸும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ரயில்களுக்கான பழைய பெட்டிகளை மாற்ற வேண்டும் அப்படின்னு மக்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அது எப்போ புதிய எல்ஹெச்பி கோச்சுகளாக மாற்றப்படும் அப்படின்னு ஒரு கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. இது நிச்சயமாக மாற்றப்பட வேண்டும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.